இந்த 2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
நன்றி சார்.
26 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
கண்டிப்பாக வந்து வக்கீலாயிட்டு உங்களை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க சார். சார், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, 100 விமர்சனங்கள் வந்தாலும் 1000 விமர்சனங்கள் வந்தாலும் இந்த மேடையை மட்டும்
தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா தற்பொழுது தவெக சார்பில் நடைபெற்று வருகிறது. விஜய் தற்பொழுது மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் பாராட்டுகளையும் தெரிவித்து
இந்த 2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
நன்றி சார்.
26 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
கண்டிப்பாக வந்து வக்கீலாயிட்டு உங்களை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க சார். சார், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, 100 விமர்சனங்கள் வந்தாலும் 1000 விமர்சனங்கள் வந்தாலும் இந்த மேடையை மட்டும்.
தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா தற்பொழுது தவெக சார்பில் நடைபெற்று வருகிறது. விஜய் தற்பொழுது மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் பாராட்டுகளையும் தெரிவித்து.